லோகேஷ் ஏன் அடிக்கடிக்கு வருதுன்னா, I think இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவனால் அவரால் தான். ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல ரொம்ப குண்டா வேற இருந்தேன். ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது. வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன். பட் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணல. அது I been very fortunate. நிறைய நல்ல
பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், ஆடுகளம் கிஷோர், பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்ணுறாங்க குறைந்த விலைக்கு. உங்களுக்கு வந்து cinema வை தவிர்த்து வேற என்ன துறையில வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு?
சார், இப்போதைக்கு எதுவும் இல்லை சார். நான் இப்போ தான் சொன்னேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க சொன்ன பேர்லாம் they're all legends in their own way. And இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார். வேற எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லை. நல்ல படங்கள், நல்ல டிரெக்டர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ்.
இல்லை, ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் சொன்னார், நீங்கள் வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணணுன்ட்டு அவர்கிட்ட கேட்டதா.
ஆமாம், அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும்னு.
உங்களுக்கு படம் பண்ணுறதுக்கு பிற்காலத்தில் ஐடியாஸ் இருக்கா?
இல்லை சார், இல்லை. அவரோட அவரோட படங்களே, ஏன்னா அவர் கமல் சாரோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரம்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும். ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்க்கறது தான். அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன். ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே. ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன், சார் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் வந்துடுறேன்னு. பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷாட் வச்சார் விக்ரம்ல. ஸோ அது எனக்கு சந்தோஷம். பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில். அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது மானிட்டரில் பார்த்தேன். I think that is one of the best feeling sir.
Arjun sir, இந்த அநீதி, கைதி, மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக, ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில பெண் ரசிகர்கள், பெண்கள்லாம் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க? நேரில் பக்கத்தில் வராங்களா? எப்படி ரசிகைகளா, குறிப்பாக பெண் ரசிகர்களோட இதெல்லாம் எப்படி இருக்கு?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன் சார்? இல்லை சார், அது கேரக்டர் சார். நேரில் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். என் சின்ன வயசுலேருந்து grown up with some beautiful wonderful women. பாட்டியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அம்மாவோட சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், கசின் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும். ஸோ அவங்க எல்லாருமே என் ரியல் சைட் பார்த்துருக்காங்க. ஸோ இல்லை, அப்படிலாம் எதுவும்
அர்ஜுன் சார், பக்கா வில்லன் ரோல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ எப்போ ரொமான்டிக் ரோல்ல?
ரசவாதியில இருக்கும், ரொமான்ஸ் இருக்கு. ஸோ அநீதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது, ரசவாதியில நிறைய ரொமான்ஸ் இருக்கும். ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து சொல்லுங்க, ரொமான்ஸ் ஓகே இல்லையான்னு. சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு, தெரியல, நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
சார், cinema க்காக டெய்லியும் மெனக்கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்க?
I think character by character ma'am sir. அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டிரெக்டர்ஸ்கிட்ட கேட்டு அவங்க என்ன you know என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ, என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ, அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார். இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் lot of world cinema sir. அது மட்டும் தான் பண்ணுறேன்.
சார் அர்ஜுன், நிறைய பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியர்ல வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட் சார்.
உங்களுக்கு ஃபார்ச்சுனேட் கிடைச்சிருச்சு.
Yes sir.
But அடுத்து நீங்க சொல்ல போறதெல்லாம் நியூ கமர்ஸ் அப்படின்னும் போது அந்த லேர்னிங் அன்லேர்னிங் ஒன்று இருக்கும்ல, அது எப்படி நீங்க அப்ரோச் பண்ண போறீங்க?
கண்டிப்பாக.
How you gonna take it?
இல்லை சார், லைக் you said, அது ரொம்ப fortunate to be working with some fantastic directors and இன்னும் பைப் லைனில் ஒர்க் பண்ணுற directors also some brilliant directors. But I think இவர் இப்போ கேட்ட நியூ கமர்ஸோட ஒர்க் பண்ணுறீங்களான்னு, for me, directors directors. I I don't see myself, I'm still learning எல்லா படத்துலையும். So I approach every movie as a newcomer only, and அவங்க ஏதாவது புதுசாக கொண்டு வாங்கல to the table. So I think I will learn and adapt from them, because அவங்க சொல்கிற விஷயம் தான் ஃபாலோ பண்ணுவேன். அது எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர் ஆகட்டும் or even if it's new director, I think I want to be a director's actor.
போனை பண்ற கொடுக்க மாட்டேங்கிறான்.
So அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கைப்பிடிச்சு அப்படியே போயிடுறேன் சார்.
சார், இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமர் வந்து நிறைய வந்து இது பண்ணுவாங்க, வளர விடாத மாதிரி.
பைத்தியமா அவன்?
நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு வருஷமாக இப்போது thanks meet கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்க.
ஐயோ, போனை எடுறா,
அதுக்காக தான் thanks மீட்டு.
சார், நான் வளர்ந்துருக்கேன் சத்தியமா தெரியல.
போனை எடுறா, அசிங்கம் முடிச்சவனே, போனை எடுத்து தொலைடா.
This thanks meet was only because நான் துபாயிலேருந்து I was வாட்சிங் movies in the theatre sir, and யாருமே no one in the families from the industry.
அம்மா எங்கிருந்தோ வரீங்க?
So இங்கே வந்ததுக்கப்புறம் the audience and நீங்கள் are the ones who been very very supportive, and உங்களோட ஃபீட்பேக், ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் I would like to believe producers and directors எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க.
பூரா சப்பத்துக்கு வா. card எங்க? card, memory card எங்க?
ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் இந்த thanks meet.
என்ன Memory card memory card உள்ள போட்டேனே.
I don't see myself grown so big. நான் படி படி learning sir.
எது உள்ள? உள்ள எது உள்ள?
Every movie's a learning. But உங்களை எல்லாரும் மீட் பண்ணி thank பண்ணணும் இருந்தது சார். அதனால தான் இன்னைக்கு இது மீட்.
புதுசாக வர நியூ கம்மர் அப்படிங்கிறப்போ ஒரு cinema இண்டஸ்ட்ரியில் வர ப்ராப்ளம்ங்க உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், நிறைய ரிஜெக்ஷன்ஸ். I think எல்லாருக்குமே அப்படிதான். நிறைய ரிஜெக்ஷன்ஸ், வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன். பட் I think எல்லாமே ஒரு லேர்னிங் தானே சார். I think initially நிறைய பேர் வாய்ஸ் பற்றி மட்டும்தான் பேசினாங்க. But I think movie after movie, அது ஹலிதாவோட லோனர்ஸ்லேருந்து அநீதியிலேருந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். I am hoping movie after movie audience and நீங்கள் எல்லாருமே அந்த பெர்ஃபார்மன்ஸ், வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். பட் இல்லை sir, it's all part of a beautiful journey. I think எந்த ரிக்ரெட்டும் இல்லை. Every day's a learning. எல்லா படங்களிலும் நிறைய டிரெக்டர்ஸ், நிறைய டெக்னீஷியன் ஒரு லேர்னிங் தான். So no regret sir.
Thank you, thank you.
Thank you. புரியல சார், கேட்கல சார், சாரி. இல்லை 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 இல்லை.
ஆமா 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 சார், அப்படி இல்லை சார். எனக்கு my previous movie தான் சார். நான் அப்படி யாரையும், நான் இப்போ தான் சார் I'm starting. So அப்படி போட்டியாக யாரும் பார்க்கல. நல்ல படங்கள், நல்ல டிரெக்டர்ஸ், நல்ல டெக்னீஷியன்ஸோட படம் பண்ணும், டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணும், அவ்வளோதான் சார். வேற பெருசாக போட்டியாக யாரும் பார்க்கல.
அர்ஜுன் சார், நீங்கள் ஆல்ரெடி பேங்க் ஜாப்ல இருந்திருக்கீங்க, எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க, இப்போ ஆக்டராக இருக்கீங்க. எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
I think எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன். பட் the happiest feeling எனக்கு ஷூட் பண்ணுறது தான். I think ஆக்டராக இருக்கிறது தான் I'm very very happy. காலையில் ஒரு கதை கேட்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், I think I'm very happy being part of movies.
ஏன் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுறதுல வந்து ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்ணுறீங்களா, இல்லை வர்ற படங்களை நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எதனால இவ்வளோ ரொம்ப கம்மியான படங்கள் பண்ணுறீங்க?
இல்லை மேம், நான் ஒரு ஒரு படம் தான் ஒரு டைம், நான் ஒரு டைமுக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன். பட் நான் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணல. அது I been very fortunate. நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். பட் இருக்கு, I think last year ஃபுல்லாக ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள்.
Arjun Arjun sir sir இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின்ஸ் யாராவது இருக்காங்களா?
So sir. இல்லை சார், நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோயின்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் லோகேஷ் சார் படத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹீரோயின்ஸ் அவர் ஆஃபர் பண்ண மாட்டார். பட் இல்லை, துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் டானியா, ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சிவாத்மிகாவோட ஒர்க் பண்ணி முடித்தேன். ஸோ லிஜோ மோலோட ஒர்க் பண்ணேன். All of them very nice actors sir. அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஹோப்ஃபுல்லி அவங்க எல்லாரோடையும் மறுபடியும் கொலாபரேட் பண்ண I'll be happy sir.
இல்ல இல்ல, இ- அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோயினோட ஒர்க் பண்ணணுமான்னு கேட்டாரு.
ம்
அவங்க யாராவது உங்க கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா? ஏன்னா நீங்க சொல்ல விரும்பல, அதனால தான் இப்படி கேட்கிறேன்.
இல்ல, அது எல்லா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். ஸோ அவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்கன்னு நம்புறேன். தெரியல, அது நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க சார்.
இல்ல, இந்த வாய்ஸை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி
ஒரு மாதிரி ஏன் சார்?
அஹ், அவ்வளோ இதுவா இருக்குது, அதுக்காக சொன்னேன்.
சார் என்ன சார்? ஆமா, சொன்னாங்க சார்.
சார், லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ நடிகரா மாறிட்டார்.
ம் ஆமா ஆமா.
இனிமேல் ஆல்பம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நடிப்பு, அந்த ரொமான்ஸ்லாம் எப்படி இருந்தது? அவர் ஹீரோவா நடிப்பாரா உங்க பார்வையில?
தெரியல சார், அது அவர்கிட்ட தான் கேட்கணும். பட் இல்ல, பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு. அவரா இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லு மச்சி, பார்த்து சொல்லு சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. மீன்ஸ் அவர் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாட்ல அவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் அவர் ரொம்ப நர்வஸாக இருந்தாரு. ஸோ டு சி இந்த சைடில் அவர் பார்க்கும்போது is extremely happy. But இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரியல, கேட்டு தான் பார்க்கணும். But I don't think so sir. I think அவர் இப்போ கூலி அண்ட் அவரோட லைனப் ரொம்ப பிஸியாக இருக்காரு. But I'm sure he was happy to collaborate with Shruti and R K F I. So
Arjun Das.
sir,
டாபிக் எடுத்தாலும் அதுல வந்து lokeshkanagaraj வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்துடுறீங்க.
ம் யா,
உங்களுக்கும் அவருக்கும் உள்ள என்ன அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி, அதை பத்தி சொல்லுங்க. ரெண்டாவது, உங்க வாய்ஸை உங்களை அதோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன?
ப்ளஸ் என்ன மைனஸ்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார், I think இன்னைக்கு நான் இங்க இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான். ஸோ எந்த மேடையிலையும் ஆஹ், நான் எப்பவுமே அவரோட பேர் அண்ட் thank you சொல்றதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன். ஏன்னா I think கைதியிலேருந்து தான் இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மாஸ்டர்ல அந்த சான்ஸ் கொடுத்தாரு. அண்ட் இப்போ ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம், அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சியூக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வேற கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அதனால தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர், ஒரு மென்டோர் மாதிரி. அண்ட் விக்னா சாரும் அப்படிதான், அந்த காரமோ டிரெக்டர். இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டோர்ஸ். அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோர். பட் லோகேஷ் ஏன் அடிக்கடிக்கு வருதுன்னா, I think இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவர் அவரால் தான். அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. மூவிஸாக இருக்கட்டும், ஈவன் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக அவர் ஃபோன் பண்ணி கேட்பேன். ஸோ அதனால தான் லோகேஷ். அண்ட் சாரி சார், உங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் சார். இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. You know அந்த டைம்ல ரொம்ப குண்டா வேற இருந்தேன். ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது. பட் இல்லை சார், அதுக்கப்புறம் I was fine. நான் ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்தாங்க இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து there was a confidence, okay, சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும்னு சொல்லி. அண்ட் இப்போ I think the audience and certain people from the press also அவங்க அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி. நான் ஒரு பிளெஸிங்காக தான் சார் பார்க்குறேன். I think it's a blessing. I am hoping people continue to like the voice and a little bit of performance. Thank you.
Arjun sir, ஆக்சுவலாக இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கைதியில் வர அந்த போதை, அதுக்கப்புறம் மாஸ்டர், இந்த மாதிரி தான் வருது. உங்கள் வாய்ஸை வச்சு தான் அது அந்த சூஸிங் பண்ணுறாங்களா கேரக்டர் வைஸ் உங்களை, இல்லை உங்களை இவர் தான் கரெக்டாக இருக்கும், ஆப்டாக இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெலாம்? ஏன்னா உங்களை பின்தொடர்றது நிறைய பேர் இருக்காங்க.
Ah
இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல?
சார், இல்லை சார், இப்போ ரசவாதியில சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாரி, அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. I think நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து it was part of even போர்லையும் in fact என்ன எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் அந்த காலேஜில் ஒரு பார்ட்டாக இருந்தேன். பட் இல்லை சார், வாய்ஸ்க்காக செலக்ட் பண்ணாலும் இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை, அது ஒரு ரொம்ப வல்னரபிளான character. But I'm grateful Halitha, ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க. விஷால் வெங்கடோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமாக இருக்கும். ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க, அதில் அது அப்படிலாம் எதுவுமே இல்லை.
லவ் ஸ்டோரி, லவ் இருக்கு, எமோஷன்ஸ், நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்தில்.
சார், ஒரு டைரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான்.
ஆமாம்
அவரை எப்படி சமாளிச்சீங்க? எப்படி அவர் டைரக்ஷன் நடிச்சீங்க?
சார், இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன். அவர் அவரை நான் சமாளிக்கல, <laughs> பட் I was ரொம்ப ஹாப்பி சார் அவரோட ஒர்க் பண்ண அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. மௌனகுரு அண்ட் மகமுனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள். ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு அஹ், எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அண்ட் கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன். ஸோ அதுக்கு தான் வெயிட்டிங் சார்.
அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேர். அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன்னு சொல்லி நேரம் நிறைய ரசிகர்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறோம், ஆஹ் நல நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே, வரலையா?
இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
அந்த ஐடியா இல்லை. அஜித் ஸ்டைலா?
ஐயோ சார், அஜித் சார் ரொம்ப பிடிக்கும். அஹ் அவரோட கம்பெனியில் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். பட் இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை சார். கண்டிப்பாக சார், நான் ஏதாவது ஒன்று நல்லா வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். கண்டிப்பாக சார், அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட், கதையோட ரெக்குவயர்மெண்ட், டைரக்டர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சார், ஃபார் ஷோர் கண்டிப்பாக பண்ணுவேன். அது ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் சட்டையர், ஹியூமர் இருக்கும், நிறைய இமோஷன்ஸ் இருக்கும். அகைன் திருப்பி அஹ், இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் விஷால் எனக்கு நேராக இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சோன்னா கால் வரும். ஸோ பட் இல்லை, it be an entertaining film. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். கைதி டூக்கு நானும் வெயிட்டிங். கார்த்தி சாரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அஹ், லோகேஷ் சாரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் என்ன கூப்பிடல. ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததுனால மேபி கைதி டூல இருக்கலாம். பட் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக நான் இருப்பேன், for sure.
Sir, உங்கள் படத்து
I I hope so sir. I if there is an opportunity கண்டிப்பாக பண்ணிட்டேன் சார். Thank you.
Sir, உங்கள் படத்தை கைதி, மாஸ்டர், அந்த அநீதி, போர்னு ஒரு படம் வந்துச்சு. எல்லாமே வைலன்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த படங்களை தேர்வு செஞ்சு நடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை சார், இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல. டிரெக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எந்த ஒரு நியூ கமர் ஒரு எனி அந்த ஆக்டர், லோகேஷ் சார் ஆர் பிஜோய் நம்பியார், இவங்கெல்லாம் கூடும்போது they're all brilliant technicians and directors. அவங்களோட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார். பட் அகைன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை. நான் தான் காம் கேரக்டர் அதில், பிரபுவோட கேரக்டர். கைதிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார். அவன் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான். ஒரு லைக்கபிள் நெகட்டிவ் ஷேட் உண்டான அன்பு கேரக்டர். பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது. பட் அகைன் ஒரு நேஷனல் அவார்டு வின்னிங் டைரக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு. ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க. பட் தொடர்ந்து வர படங்களை நீங்கள் அவ்வளோ வயலன்ஸ் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புறேன். பட் சப்போஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் sir. Thank you.
Arjun sir, ரகுவரனுடைய வாய்ஸை வந்து உங்கள் வாய்ஸ் கூட நிறைய கம்பேர் பண்ணுவாங்க. சப்போஸ் ரகுவரன் சாருடைய படங்களை ஏதாவது ரீமேக் பண்ணதா இருந்தால் எந்த படத்தில் நீங்கள் ரீமேக் பண்ணுவீங்க? மாட்டவே மாட்டீங்களா?
மாட்டவே மாட்டேன் சார். அண்ட் அந்த கம்பேரிசன் ஏன் பண்ணானே தெரியல.
என்ன காரணம்?
அஹ் அது கேட்டு வெரி கிரேட்ஃபுல்னு சொல்லி அப்படியே போயிடுவேன் sir. Raghuvaran sir is legend. அவரோட எந்த ரோலும் சரி, எந்த படமும் நான் I will not be willing to remix.
Arjun sir, நீங்க thanks சொல்லணும்னு நினைக்கிற முக்கியமான பீப்புள்ஸ் யாராவது இருந்தால் இந்த ஸ்டேஜில் பயன்படுத்திக்கலாம். யாருக்கெல்லாம் thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
லிஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்கு மேம். பட் எல்லாத்தையும் thank you சொல்கிறேன். அகைன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி லோகேஷ் சார், விக்னா சார், மதுமிதா, வசந்தபாலன் சார், Halitha Shameem, Santhakumar sir, Vishal Venkat, work பண்ண அத்தனை directors, Bejoy Nambiar, to all the producers, Karthi sir, Karthi சாரோட fans, S R Prabhu sir, Dream Warrior Pictures, ஏன்னா அவங்க தான் அந்த you know அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க, Atlee sir, Sudhan sir, lot of people, and உங்க எல்லாருக்குமே பிக் thank you. ஏன்னா லைக் I said, twenty நைன்டீன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. And and if there is any feedback, நீங்கள் ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க. So I'm hoping movie after movie உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன், and I keep giving you good performances, and உங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இருக்க இருப்பேன்னு நம்புகிறேன். So thank you very much, and please continue to support and shower your blessings and if possible little bit of love. Thank you
Arjun sir, அதே மாதிரி நீங்கள் உங்க நல்ல சாமிங்கான ஃபேஸு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல வாய்ஸ். நீங்கள் காதல் படங்கள் ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க. நீங்கள் ஆக்ஷன்லேயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ், கொஞ்சம் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே.
sir.
ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லேயே நிறையா ஒரு வன்முறை இருக்குன்ட்டு.
First sir, இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார். அண்ட் லைன் அப்ல ஒரு ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார். அது நீங்க பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார். Thank you. ஆமா சார். இல்ல சார், நான் பர்சனலாக அப்படி அஹ், எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை. நானும் ஆடிஷன்ஸ், ஃபோட்டோஸ் கொடுத்து தான் அந்த சான்ஸ் தெரியுது. அப்படிதான் விக்னேஷ் சார் இன்ஃபேக்ட் என்ன கூப்பிட்டாரு. அஹ், கைதிலையும் அஹ், லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காஸ்ட் பண்ணாரு. ஸோ நான் பர்சனல் ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் மேபி நான் அஹ், அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பெர்ஃபார்ம் பண்ணல. பட் அதர்வைஸ் இல்லை sir, I've not faced anything in terms of nepotism and இல்லை, I am very happy with this journey sir. Thank you.
So thank you Arjun. ஒரு அழகான ஒரு பேனர் போட்டு ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம் உங்க சார்பில்.
Thank you ma'am. Thank you, thank you,
so படம் வர வரப்போகுது ரசவாதி. இன்னும் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு பெரிய வெற்றியை கொடுக்கணும். All the very best behalf of press.
thank you,
Thank you so much.
thank you, thank you Yuvaraj brother. Thank you so much for coordinating the entire thing. Ah yeah.
So heroines கூட நிறைய ஃபோட்டோ இருக்கு சார். Thank you.